உறவுகளுக்கு வணக்கம். நாட்டில் மீண்டும் ஏற்பட்டுள்ள தொடர் மழை வீழ்ச்சி காரணமாக மட்டக்களப்பின் கிரான் வீதியினூடாக நீர்மட்டம் உயர ஆரம்பித்துள்ளது. அதேபோல தம்பலவத்தை பாலத்தினூடாக நீர்மட்டம் உயர்ந்து சென்றது. விரிவுரையாளர் மற்றும் வானிலை ஆய்வாளர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களின் பதிவின்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களுக்கான மிக கனமழையோடு கூடிய வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு தொடர்பான முன்னெச்சரிக்கை. வங்காள விரிகுடாவில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கு திசையில் அறுநூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளது. இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையின் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தை அண்மித்து மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாளமுக்கமும் இலங்கைக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமான மழை கிடைத்து வருகின்றது. எதிர்வரும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, வடமத்திய, மத்திய மற்றும் தென் மாகாணங்கள் முழுவதும் மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பல தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்களுக்கு வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், திருகோணமலை, கிளிநொச்சி, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் எட்டு, ஒன்பது, பத்து, பதினோராம் திகதிகளில் மிக மிக கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் எதிர்வரும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திரட்டிய மழை வீழ்ச்சியாக நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வடமேற்கு, மேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது வாய்ப்புள்ளது. இது தற்போது தாளமுக்கமாக காணப்பட்டாலும் இலங்கை கரையை அண்மிக்கும் போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதனால் எதிர்வரும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கிழக்கு, வடக்கு, வடமத்திய, ஊவா மாகாணங்களில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டரினை விட கூடுதலாக வீசக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் என்பதனால் நிலச்சரிவு அனர்த்தங்களும் நிகழக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச நிர்வாக அதிகாரிகள் முன்கூட்டியே மக்களுக்கு இந்த கனமழை தொடர்பிலும் வெள்ள அனர்த்தங்கள் மற்றும் நிலச்சரிவுகள் தொடர்பிலும் தெரியப்படுத்துவதன் மூலம் பாதிப்புகளை குறைக்க முடியும். தயவு செய்து இந்த தாளமுக்கத்தினை சாதாரண நிகழ்வாக கருத வேண்டாம். மிக வேகமான காற்றோடு கூடிய மிக கனமழை இடிமின்னலும் இணைந்ததாக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். மிக முக்கியமாக இது தாளமுக்கம் அல்லது தாழ்வு மண்டலத்தோடு இணைந்த நிகழ்வு என்பதனால் வழமையை விட கடல் மட்டம் மிக உயர்வாக காணப்படும். ஆகவே சாதாரண காலங்களில் வெள்ள நீர் கடலுக்கு செல்வது போல இக்காலத்தில் வெள்ள நீர் கடலுக்கு செல்லாது. ஆகவே இதனையும் கருத்தில் கொண்டு அதிகாரிகள் செயற்படுவது சிறந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களே, இந்த நிகழ்வின் மூலம் மிக வேகமான காற்று வீசுகை மற்றும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இறுதியாக அன்புக்குரிய மக்களே, தீவிர வானிலை சார் நிகழ்வொன்றின் பாதிப்பினை மிகச் சரியான தயார்படு தயார்படுத்தலோடு வெற்றிகரமாக எதிர்கொள்ளலாம் என்பதனை கருத்தில் கொள்ளுங்கள் என திரு நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் கூறியுள்ளார்.